அட்டகாசமான சுவையில் palak keerai thokku வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. சுட சுட சாதத்துக்கு இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அடிக்கடி பாலக்கீரையை இது போல் செய்ய சொல்லி வீட்டில் கேட்பாங்க. எப்பயும் செய்கிறது போல் பாலக்கீரை கடையல், பாலக்கீரை சாம்பார் வைக்காமல் இது போல் தொக்கு செஞ்சு பாருங்களேன், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நான் ஒரு கட்டை அளவுக்கு பாலக்கீரை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை எந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொக்குக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக நான் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் இது போல் ரேண்டமாக பெருசு பெருசாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியாக இது போல் பெருசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட ரெண்டு வரமிளகாவும் சேர்த்துருக்கேன். அடுத்து புளி சேர்த்துக்கோங்க. நான் சின்ன எலுமிச்சம் பழம் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாக தான் நான் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவையில்லைன்னா இதில் பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. தக்காளியில் இருக்க தண்ணியிலே இது நல்லா அரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகும் சீரகமும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்தா கூட நல்லாயிருக்குங்க. அடுத்து ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் இது லேசாக வதக்கி விட்டுட்டு அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. மசாலா கருகிடக்கூடாதுங்க. இது லேசாக ஒரு முப்பது செகண்டுக்கு மட்டும் நீங்கள் கலந்து விட்டிங்கனாலே போதும். அடுத்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு இதை நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். மசாலா கூட வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஒட்டி வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த palak keerai thokku நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் கூட இதை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம கலந்து விட்டாச்சுங்க. இன்னொரு ரெண்டு நிமிஷம் இது கலந்து விட்டிங்கன்னா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெயில் வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்ல நிறம் மாறி வந்திருக்குல்ல. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு முதல்ல கலந்து விடுங்க.
கீரை ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் கலந்து விட்டிங்கனாலே நல்லா சுருண்டு தொக்கு பதத்துக்கு வந்துடுங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் தான் நான் கலந்து விட்டுருக்கேன். கீரை நல்லா சுருண்டு நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம கீரை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் நம்ம மிதமான தீயில வேக வச்சிங்கனாலே போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு கிடையாது. மசாலாலாம் ஏற்கனவே வெந்து வந்ததுனால கீரை ஒரு நாலு நிமிஷத்துக்கு வெந்துச்சுனாலே போதுங்க. பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் தொக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அது என்னென்னா நெய் தாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். மறக்காமல் நெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் இன்னமும் உங்களுக்கு கூடி வரும். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டிங்கன்னா சுட சுட சாதத்துக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அடிக்கடி இதை செய்ய சொல்லி வீட்டில் கேட்பாங்க, அந்தளவுக்கு ருசியாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.